குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கடலூர் மாவட்டத்தில் மழை பாதிப்பை கண்டறிகிற வகையில் இங்கே சர்க்கரைத்துறை கமிஷனர் அன்பழகன் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நானும் நேற்றைய தினம் இன்றைய தினம் இந்த பகுதிகள் வெள்ளம் பாதிக்கக்கூடிய பகுதிகளை ஆய்வு செய்கின்ற வகையில் வந்திருக்கிறோம். இது முதலமைச்சருடைய தீவிரமான நடவடிக்கை அடிப்படையில் புயல் வருவதை எதிர்கொண்டு மக்கள் பாதிக்காத அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த அடிப்படையில் இங்கே இந்த பகுதியிலே ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். நேற்று தினம் ஆய்வு செய்து மக்களை உஷார்படுத்தி அதை பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சென்று நல்ல மழை நம்மளை விட்டுவிட்டு கடலூர் மாவட்டத்தை விட்டுவிட்டு நகர்ந்து விட்டது. அது இயற்கை. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை உதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுதோறும் இது போன்ற ஆய்வுகள் செய்தும் தொடர்ச்சியாக எந்தெந்த ஸ்பாட் என்பதை அறிந்து அதற்குரிய அடி கட்டமாக வரக்கூடாமல் இருப்பதற்கு தடை செய்வோம். இந்த இடத்தை இப்போது புதிய திட்டம், அதாவது கடலூர் மாவட்டத்தில் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 48,000 கனஅடி தண்ணீர் நெய்வேலியிலிருந்தும் பரவனாத்திலிருந்து வருகின்ற தண்ணி, நெய்வேலியிலிருந்து அப்புறப்படுத்துகின்ற தண்ணி இதை சேர்ந்து இந்த பகுதியை மக்களை அந்த கிட்டத்தட்ட ஒரு 16,000 ஏக்கர் நிலங்கள் விளைநிலங்கள் ஆண்டுதோறும் பாதிக்கக்கூடிய நிலையில் இந்த பரவனாறு பெருமாள் ஏரியிலிருந்து வருகின்ற அதிகமாக தண்ணி, நெய்வேலி தண்ணீர், அதனால் நிரந்தரமாக ஒரு தீர்வு வேண்டும் என்று ஒரு பல ஆண்டுகள் கிட்டத்தட்ட அருவாமுக்கு திட்டம் என்று அறிவித்து அறிவித்து விவசாயிகள் கேட்டு கேட்டு இப்போது நிரந்தரமாக இப்போது 80 கோடி மதிப்பீட்டில் இந்த பணி முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இதுக்கு ஆணை வழங்கி இதுக்கு கொடுத்திருக்கிறார்கள். 80 கோடியில் இந்த திட்டம் இங்கே முதற்கட்டமாக இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுகின்ற நிலையில் இருக்கிறது. அதை இப்போது நாங்கள் இருந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். அது இன்னும் ஒரு வார காலத்தில் வானம் வெயில விட்ட பிறகு இந்த தண்ணீர் அதிகமான பரவனாறு வருகின்ற தண்ணீர் கடலில் நேரடியாக கலந்து அது மூலமாக பாதிப்பை நிரந்தரமாக இந்த பகுதி மக்கள் அந்த பகுதி மக்களுக்கு தடுப்பு ஏற்படும். ஆக இது போன்ற பணிகள் இந்த விவசாயம் இங்கே எந்தெந்த மாவட்டத்துக்கு பாதிக்கப்படும் இருந்து அந்தந்த மாவட்டத்துக்கு மூத்த IAS எல்லாம் அவர்களை அனுப்பி பார்க்கின்றார்கள். இதுவரைக்கும் வேளாண் துறை அதிகாரிகளும் இருந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறதா என்பதை கண்டறிகின்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இப்போ கிட்டத்தட்ட 40,000 ஹெக்டேர் அளவுக்கு தண்ணீரால் சூழப்பட்டு இப்போ 4500 ஏக்கர் அளவுக்கு 33% இழப்பீட்டுக்கு மேல் இழப்பீடு அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இன்னும் ஒரு வார காலத்துக்குள் அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட 300 கோடி அளவிற்கு கடந்த தென் மாவட்டங்கள், அனைத்து மாவட்ட டெல்டா பகுதி மாவட்டங்கள் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்போது இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அந்த நிவாரணம் விரைவில் வழங்கப்பட இருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட 3.5 லட்சம், கிட்டத்தட்ட 3,30,000 விவசாயிகள் இந்த அறிவிப்பால் பயன்படுவார்கள். ஆக இந்த இப்போ இந்த ஆண்டு பெய்த மழைகள் டிசம்பருக்குள் இந்த கணக்கெடுக்கிற பணி முடிவுற்று அதுக்கு ப்ரொபோசலாம் கொடுக்கப்பட்டு அதுக்குரிய நிவாரணங்கள் முதலமைச்சர்கள் அறிவிப்பார்கள்.
இந்த பகுதியில் இருக்கிற மீனவர்கள்லாம் பரங்கிப்பேட்டையில தான் இந்த படகுகள்லாம் நிறுத்துறாங்க. இப்போ இந்த அருவாமூக்கு திட்டம் செயல்படுத்தப்படும் போது இங்கே நிறுத்துறதுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அது செயல்படுத்தி.
சரி, அது என்ன இப்போ நீ தான் சொல்கிற. இப்போ அவங்க என்னென்ன கோரிக்கை, நாங்கள் இதுக்கு மக்கள் இந்த கடல் இந்த கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த கடல் கரை இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. அதெல்லாம் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை, மீன் கட்டு, இப்போ மீன் பிடிக்கலாம், மீன் கட்டு, மீன் வலை, பெண்ணு குடம், அது போன்ற அந்தந்த ஊர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் கோரிக்கை வரும்போது நாங்கள் செய்வதற்குரிய நடவடிக்கை செய்வோம். ஏன்னா நாங்களாம் மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் வந்து இது சீசனுக்காக துண்டு போடுபவர்கள் அல்ல, மக்களுக்காக மக்களுடன் இருக்கின்றவர்கள். ஆக இப்போ நேரம் இல்லாமல் இப்போ குறுகிய இந்த எதோ செய்கிறவங்களாம் இப்போ வராங்க. ஆனால் நாங்கள் ஒரிஜினாலிட்டியாக மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இப்போ முதலமைச்சர் ஆகி இப்போ வந்து இப்போ இந்த திட்டம் அருவாமுக்கு திட்டம் பல பல கனவு வேண்டுமென்று வேண்டுமென்று அதை சொல்லி சொல்லியே ஓட்டு கேட்டார்கள். இப்போ வந்து அதை நிறைவேற்றுகிற, ஏன்னா இதே கடந்த ஆட்சியில் ஆகும்போது அவர் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கள ஆய்வு செய்தார்கள். அப்போ ஆட்சியில் இருந்தவர்கள் ஆய்வு செய்யவில்லை. முதலமைச்சர் இப்போ நம்ம அப்போ அமைச்சர்களுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஆக மக்களை சென்று நேரடியாக சென்று சென்ற பலன்தான் இப்பயே பாலப்பாக்கம் பக்கத்தில் அவர் நடந்து நீர் கோணிக்கு போகிற போய் அவரே நேரடியாக பார்த்தார். ஆக அதனுடைய அனுபவங்கள் இப்போது இப்போ திட்டமாக ஆகிறது.
தேங்க்யூண்ணா. Thank you.
சரி.